முருகப்பெருமான் துணை. மகான் Sankara Maharishi அருளிய துல்லிய ஆசினோல் சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. தவசியே கலியிடரை வெல்ல தனிப்பெரும் ஜப்தி கூட்டி அவதாரம் எடுத்த அரங்கனே, அண்ணலே உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது கலை திங்கள் குறைவிலா மூவையோர் திகதி குஜன் வாரம். சோபகிருது வருடம் தை மாதம் பதினாறாம் நாள் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசிதனை தேசிகன் கேட்க சங்கர மகரிஷியானும் யானும் உலக நலமுற உரைப்பேன். உண்மை வழிகாட்டும் அரங்கன் ஞானமே கலித்துன்பம் அகற்றும் ஞாலமதில் சிறந்த வழிகாட்டலாகும். ஆகவே அரங்க மகானிடம் அனைவரும் சரணாகதி கொண்டு வகைப்பட அணுகி தீட்சையை வணங்கி மக்களெல்லாம் ஏற்று ஏற்றுமே ஞான பண்டிதன் வழிபாடு எல்லாம் வேண்டி செய்து வர ஆற்றல் பட வேண்டுகின்ற நல் அனைத்து வரமும் அரங்கேறி அரங்கேறி ஆறுமுகன் ஆசியும் அனைவருக்கும் வேலவன் காட்சியும் வரங்களாக கிட்ட நேரும். வருங்காலம் அறியும் வல்லமை வல்லமையான உலகை படைக்கும் வாய்ப்பும் தகுந்த சூழலும் சொல்லவே குருமார்க்கம் வழி சகத்தோர் கண்டு சிறப்பர். சிறப்பான ஞான பலத்துடன் சித்திமிகு ஜீவ தயவு காட்டும் அறப்பணி அன்னதான பணி அரங்கமகான் துவக்கி வழி நடத்த வழிமொழிந்து உலக மக்கள் வரவேற்று தர்ம சேவையில் தெளிவுடனே பொருளுதவி செய்து தொண்டுடன் அரங்கன் புகழை புகழை உலகெல்லாம் கொண்டு புண்ணிய மார்க்கமும் தழைக்க மிகையான சேவை ஆற்றிட மேலவர்கள் தானாய் இறங்கி இறங்கி வந்து அருளுகின்ற இணையில்லா ஞான பூமியாக வரங்கள் பெருகி மாற்றமதும் வையகம் கண்டு சிறக்கும். துல்லிய ஆசி முற்றை சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.